ஏன்னா நிறைய பேரோட வீட்டில் இன்றைக்கி துளசி வளர்க்குறத நம்ம பார்க்குறேன். இந்த துளசி கல்யாணம் செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றது, நந்தியும் பெருமான் கிட்ட நாம் வந்து உத்தரவு கேட்டு தான் சிவபெருமானை வழங்கணும். சிவபெருமானுடைய லிங்கம் மேலே இருக்கிறது லிங்கம், கீழே இருக்கிறது ஆவுடை, மேலே இருக்கிறது ஆகாயம், கீழே பூமி. சிவலிங்கத்தை நீங்கள் வணங்கும் போது நமக்கு புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அன்னதானம் கொடுக்குறோம். ஆனால் அந்த இடத்துல நம்ம பாவத்தை தான் சம்பாதிச்சுக்கிறோம். அது எத்தனை பேருக்கு தெரியும்? ஓம் குருபியோ நமக. ஐப்பசி மாத சிறப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி வளர்பிறை ஏகாதசி திதி, இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அன்னைக்கு தான் யோக நிஷ்டையிலிருந்து நம்ம மகாவிஷ்ணு வந்து கண் திறக்கக்கூடிய நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபடுவது நமக்கு நிறைய நன்மைகளை தேடித்தரும். அதே போல மறுநாள் துவாதசி திதி, உத்தான துவாதசி என அழைப்பார்கள். இதனுடைய சிறப்பு என்பது துளசி கல்யாணம். அதாவது இந்த துளசி கல்யாணம் வந்து வடநாட்டில் தெலுங்கானா, கர்நாடகாவில் வந்து ரொம்ப சிறப்பு. அங்கே நிறைய வழிபடுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு. ஆனால் இந்த காணொளி மூலமாக நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்துறது இந்த உத்தான துவாதசி அன்று நாம் துளசி கல்யாணம். ஏன்னா நிறைய பேரோட வீட்டில் இன்றைக்கி துளசி வளர்க்குறத நம்ம பார்க்குறேன். இந்த துளசி கல்யாணம் செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றது வம்ச விருத்தி. வம்ச விருத்தினா அதுக்கு முதல்ல தேவை என்ன? திருமணம், அடுத்து குழந்தைகள். திருமணம் நடந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஆகவே வம்ச விருத்தியில் திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். ஆகவே இந்த துளசி கல்யாணத்தை ஒவ்வொருவரும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடி அருகாமையில் நெல்லி செடி வைத்து நெல்லிக்காய் மீது, அதாவது ஒற்றைப்படி ஒற்றை வரிசையில் விளக்கேற்றுறவங்க ஐந்து நெல்லிக்காய், இரட்டை வரிசையில் விளக்கேற்றவங்க ஆறு நெல்லிக்காய். நம்ம வந்து விளக்கு திரியை வந்து குமிழ் மாதிரி நம்ம செய்து அதை நெய்யில் நம்ம துவைத்து நெல்லிக்காய் மீது வைத்து தீபம் ஏற்றி நாம் வந்து நெல்லி செடிக்கு திருமணம் செய்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாவிஷ்ணு அஷ்டோத்திரம் நம்ம படித்து நம்ம பூஜை செய்யும் போது நமக்கு வம்ச விருத்தி அடையும், மகாலட்சுமியின் அனுகிரகம் நம்ம பெற முடியும். இந்த ஐப்பசி மாசத்தின் மற்றும் ஒரு சிறப்பு அன்னாபிஷேகம். அதாவது பௌர்ணமி அன்று நாம் செய்யக்கூடிய அன்னாபிஷேகம் ரொம்ப சிறப்பு.
இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா நான்காம் தேதி இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு ஆரம்பித்து ஐந்தாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. அப்போது நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் வரவங்க வந்து நான்காம் தேதி இரவு கிரிவலம் வரலாம். ஏன்னா கிரிவலம் வருவதற்கு நமக்கு இரவில் வந்து பௌர்ணமி இருக்கணும். ஆகவே நான்காம் தேதி இரவு கிரிவலம், ஐந்தாம் தேதி பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம். பொதுவாக இன்னைக்கு திதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக வருது. அதாவது முன்னாடி நாள் மதியானம் ஆரம்பித்து மறுநாள் மதியானம், முன்னாடி நாள் சாயங்காலம் ஆரம்பித்து மறுநாள் சாயங்காலம் அப்படி வருது. ஆகவே நிறைய பேருக்கு வந்து இந்த குழப்பம் இருக்குது. அப்போ நம்ம எப்படி கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னா, பொதுவாக அமாவாசை என்பது பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து காலையில் வந்து ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கும், மறுநாள் காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி நாங்கள் வந்து அமாவாசை வணங்குறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தா மதியானம் படையல் போட்டு முன்னோர்களுக்கு பூஜை செய்கிறவங்களுக்கு அமாவாசை இருக்குது. ஆகவே நீங்கள் மதியானம் படையல் போட்டு பூஜை செய்கிறவங்க செய்யலாம். தர்ப்பணம் செய்கிறவங்களுக்கு காலையில் சூரிய உதய நாழிகையில் நமக்கு அமாவாசை இருக்கணும். ஆகவே சூரிய உதய நாழிகையில் இருக்கக்கூடிய அமாவாசையை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். சில நேரத்தில் மதியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் மாலை வரைக்கும் அமாவாசை இருக்கும். அப்போ நாம் வந்து படையல் போட்டு பூஜை செய்கிறதையும் சரி, தர்ப்பணம் கொடுக்கறதையும் சரி, நாம் சூரிய உதய நாழிகையில் வரக்கூடிய அமாவாசையை தான் நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் இந்த பௌர்ணமி. இப்போ பௌர்ணமி பார்த்திங்கன்னா அஞ்சாந்தேதி நமக்கு அந்த சூரிய உதய நாழிகையில் வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம கணக்கில் எடுத்துகிட்டு அஞ்சாந்தேதி அன்னாபிஷேகம். அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொரு மாதத்திற்கும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கும். அந்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமியும் வரக்கூடிய நாட்களில் நாம் அன்னாபிஷேகம் செய்வோம். சில நாளில் வந்து பார்த்திங்கனாக்கா முன்னாடி நாள் நட்சத்திரம் வந்துடும், மறுநாள் வந்து திதி வரும். அப்போ வந்து நம்ம நட்சத்திரத்தை கணக்கில் வச்சு தான் நம்ம அன்னாபிஷேகம் பண்ணுவோம். இந்த வாட்டி அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து ஐந்தாம் தேதி இருக்கிறதுனால அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகத்துடைய சிறப்பு என்பது பார்த்திங்கன்னா அகில உலகத்துக்கும் படி அளக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனுக்கு நாம் செய்யக்கூடிய அன்னாபிஷேகம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், உலகெங்கிலும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் பசியற்ற ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அன்னாபிஷேகம் செய்கிறோம். சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா அப்போல்லாம் அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய அந்த அன்னமும் சரி, அந்த பழங்களையும் சரி நீரோடைகளில் போட்டுருவாங்க. நீரோடைகளில் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இருக்குது. அந்த ஜீவராசிகளுக்கு உணவாக அது பயன் தரும். அந்த மாதிரி தான் முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகமும் சரி, அந்த பழங்களும் சரி, காய்கறிகளும் சரி எல்லாருமே வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் நம்ம சாஸ்திர ரீதியாக வந்து அதை வந்து நம்ம வந்து நீர்நிலைகளில் விடணும் அப்படின்னு தான் இருக்குது. அதே மாதிரி அந்த இப்போ மக்கள் வந்து அதை வாங்கி சாப்பிட்றதுனால எந்த இடத்துலையுமே அதை வந்து நம்ம வீணாக்கக்கூடாது. ரொம்ப அதை வந்து பாதுகாப்பாக அதை வாங்கி நாம் சாப்பிடணும். அதே மாதிரியே ஏதோ ஒரு சூழலில் அதை நம்ம தூக்கி போடுறோம். நிறைய பேர் சில பேர் பாதி சாப்பிட்டுட்டு பாதி என்னால் சாப்பிட முடியலன்னு தூக்கி போடுறவங்க இருப்பாங்க. அப்போ கூட நீங்கள் மண்ணை தோண்டி புதைக்கணும். இல்லை கால்படாத மிதிப்படாத இடத்துல நீர்நிலைகளில் நீங்கள் போடணுமே தவிர எங்கேயும் தூக்கி போடக்கூடாது. அதே மாதிரி அன்னாபிஷேகத்தினுடைய சிறப்பு என்பது அன்னதானம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அதுவும் இங்கே கிரிவல பாதையில் நான் பார்க்குறேன், அவ்வளோ அன்னதானம் கொடுக்குறாங்க. எதுக்காக நம்ம அன்னதானம் கொடுக்குறோம்? நமக்கு புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அன்னதானம் கொடுக்குறோம். ஆனால் அந்த இடத்துல நம்ம பாவத்தை தான் சம்பாதிச்சுக்கிறோம். அது எத்தனை பேருக்கு தெரியும்? பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்கும்போது நாம் அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்றோம். அவங்க சாப்பிட்டுட்டு கிரிவல பாதையில் எல்லா இடத்துலையும் தூக்கி வீசி போட்டுட்டு போயிடுறாங்க. நீங்கள் மறுநாள் போய் பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி முடிஞ்ச நாளும் சரி, அன்னதானம் கொடுக்குற நாள்லேயும் சரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பைகள் கிடக்கும். அவ்வளோ ஒரு புனிதமான அந்த கிரிவலத்தை நம்ம வந்து அந்த மலையை வந்து சிவபெருமானாக நம்ம பார்க்குறோம். நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க, நம்ம அண்ணாமலையாரோட மலை தான், தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அந்த மலையே நம்ம வந்து சிவபெருமானாக நம்ம பார்க்கும்போது அந்த சுற்றி வரக்கூடிய கிரிவலத்தை நம்ம எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கணும். ஆகவே அன்னதானம் கொடுக்குறவங்க பக்கத்துலேயே வந்து ஒரு கவரோ ஒரு டஸ்ட்பினோ வச்சுட்டு அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு அதில் போட்டுட்டு போகிறோம் அப்படின்றத நீங்கள் சொல்லணும். சில பேர் நீர்மோர் கொடுக்குறீங்க, பழச்சாறு கொடுக்குறீங்க, அதெல்லாமும் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க குடித்ததுக்கப்புறம் அதை வாங்கி நீங்கள் டஸ்ட்பினில் போடணும். யாரோ ஒருத்தர் அப்படி போட்டு போயிட்டாலும் அதை நீங்கள் எடுத்து டஸ்ட்பினில் போட்டு அதை கட்டி சரியான இடத்துல கொண்டு போய் அதை போடணும். அப்போ தான் நீங்கள் அன்னதானம் செய்த பலன் வந்து உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம அன்னதானம் கொடுத்துட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, அவங்க சாப்பிட்டுட்டு எங்கேயாச்சும் தூக்கி போட்டு போட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு எந்த பலனுமே கிடைக்காது. ஆகவே இந்த அன்னாபிஷேகத்தினுடைய சிறப்பு வந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் பசியற்ற ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பரம்பொருளுக்கு நம்ம அன்னாபிஷேகம் பண்ணுறோம். அந்த அன்னாபிஷேகத்தை வாங்கி சாப்பிடும்போது ரொம்ப நம்ம பக்தியோடு நம்ம சாப்பிடணும். அதை வந்து எந்த இடத்துலையும் வீணாக்கக்கூடாது. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம கிரிவலம் வரும்போது முழுமையான மனதோட முழுமையாக இறைவனை சரணாகதி அடைஞ்சி நம்ம கிரிவலம் வரும்போது நம்ம நினச்சது நடக்கும். இன்றைக்கி லட்சக்கணக்கான மக்கள் கிரிவலம் வராங்க. ஏன் நன்மைகள் நடக்க மாட்டுது அப்படின்னா அப்போ தான் நம்ம ஃபோன் பேசிகிட்டு இருப்போம், அப்போ தான் ஊர் கதையை பேசுவோம், எல்லாமே பண்ணுவோம். பொதுவாக நம்ம வந்து கிரிவலம் எப்படி வருவோம்?
நம்மளுடைய இடமிருந்து வலம் வருவோம். ஆனால் சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் வலம் இருந்து இடம் வருவாங்க. அப்போ நம்ம எதிர்க்க அவங்க வர்றதா ஐதீகம். அப்போ நீங்கள் கிரிவலம் வரும்போது முழுமையான சமர்ப்பணத்தோட பக்தியோட இறைவனை சரணாகதி அடைஞ்சி நீங்கள் கிரிவலம் வரும்போது உங்கள் எதிர்புறமாக வரக்கூடியவங்க ததாஸ்து அப்படின்னு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும். அதுக்காக தான் அந்த காலத்தில் சித்தர்களும் ஞானிகளும் கிரிவலம் வாங்க, கிரிவலம்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே அதுவும் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் வரும்போது எண்ணில் அடங்காத நன்மைகள் வரும். அதே மாதிரி அன்னாபிஷேகத்தை பார்க்கும்போதும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரும். இன்றைக்கி எல்லா கோவில்கள்லையும் கூட்டம் வந்து நிரம்பி வழியுது. ஆகவே அதிகமான கூட்டம் இருக்கிற கோயிலில் போய் ரொம்ப சிரமப்பட்டு நாம் இறைவனை தரிசனம் பண்ணுறது காட்டிலும் சின்ன சின்ன கோவில்களில் இருக்கக்கூடிய சிவபெருமானை கூட நீங்கள் போய் தரிசனம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கும். அதே மாதிரி சிவபெருமானை நம்ம வழங் வணங்கறதுக்கு அப்படின்ற சில வழிமுறைகள் இருக்குது. நந்தியம்பெருமான் கிட்ட நாம் வந்து உத்தரவு கேட்டு தான் சிவபெருமானை வணங்கணும். சிவபெருமானுடைய லிங்கம் மேலே இருக்கிறது லிங்கம், கீழே இருக்கிறது ஆவுடை, மேலே இருக்கிறது ஆகாயம், கீழே பூமி. சிவலிங்கத்தை நீங்கள் வணங்கும் போது மொத்த அண்டத்தையுமே வணங்குவதாக ஐதீகம். சிவபெருமானுடைய அந்த ஆவுடையில் யோக சக்தி இருக்கிறதாக ஐதீகம். நம்ம சிவபெருமானை வணங்கும் போது அந்த லிங்கத்தில் ஆவுடையில் யோக சக்தி இருக்காங்க அப்படின்னு நினச்சி நம்ம அவங்களையும் சேர்த்து வணங்கணும். அவங்க தான் நமக்கு முக்தி அளிக்கக்கூடியவங்க. எல்லா கோவில்களையும் சிவபெருமானோட ப அருகாமையிலேயே மனோன்மணிய தாயார் இருப்பாங்க. அவங்க வந்து போக சக்தி, நமக்கு அன்னம் கொடுக்கக்கூடியவங்க அவங்க தான். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா சுதந்திர சக்தி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவிலில் அண்ணாமலையார் சிவலிங்கத்தை நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அதில் யோக சக்தி இருக்காங்க. வெளியில் அர்த்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா போக சக்தி இருக்காங்க. அப்படியே நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா உண்ணாமலை தாயார் தான் வந்து சுதந்திர சக்தி, அவங்க தான் இந்த அண்டத்தை படைத்தவர்கள். அதே மாதிரியே நீங்கள் வலம் வரும்போது நீங்கள் சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் சிவ தரிசன புண்ணியம் தேகி தேகி சண்டிகேஸ்வரா அப்படின்னு நீங்கள் வணங்கணும். சிவ கோ சிவன் கோவிலில் முதல் மரியாதை யாருக்குன்னா நம்ம சண்டிகேஸ்வரருக்கு தான். எல்லா சிவன் கோயிலையும் சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய அத்தனை அலங்காரங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் சமர்ப்பிக்கிற இடம் வந்து அவர் தான், சண்டிகேஸ்வரர் தான். சண்டிகேஸ்வரர்கிட்ட உத்தரவு வாங்கி தான் எல்லாமே நடக்கும். ஆகவே முதல் மரியாதை சண்டிகேஸ்வரர். நீங்கள் சண்டிகேஸ்வரரை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு சிவ தரிசன புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பாக நம்ம தரிசனம் பண்ண வேண்டியது நடராஜர் பெருமான். நடராஜர் பெருமானை தரிசனம் செய்தால் மட்டுமே நம்ம வந்து அந்த கோவிலை, சிவன் கோவிலை தரிசனம் பண்ணதுக்கான முழுமையான பலன் கிடைக்கும். ஆகவே நீங்கள் எப்போ சிவன் கோயிலுக்கு போனாலும் நந்திகேஸ்வர பகவான் கிட்ட நீங்கள் உத்தரவு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமான சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணும்போது அந்த ஆவுடையில் இருக்கக்கூடிய யோக சக்தி, அருகாமையில் இருக்கக்கூடிய போக சக்தி, அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய சுதந்திர சக்தி, இவங்களை வணங்கி சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து நீங்கள் ஆசி பெற்று நடராஜ பெருமானை தரிசனம் செய்து நீங்கள் சிவ கோயிலுடைய தரிசனத்தை வந்து நீங்கள் பூர்த்தி செய்யணும். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் ஆன்மீகம் சார்ந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், அதுக்கப்புறம் வந்து அன்ன அன்னாபிஷேகம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருமே சிவபெருமானுடைய முழுமையான அருள் பெற்று வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழணுன்ற பிரார்த்தனையோட மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஹரஹர மகாதேவா.